ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அறிஞர் அண்ணா மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெற்று முடிந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ராணிப்பேட்டை அரக்கோணம் சோளிங்கர் ஆற்காடு காட்பாடி திருத்தணி உள்ளிட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கல்லூரி வளாகத்தில் தனித்தனி பிரிவாக ஆறு இடங்களில் பாதுகாப்பாக சீல் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்களை இன்று ஏப்ரல் 25 2024 ADMK கழக நிர்வாகிகள் திருத்தணி கோ அரி MABLAXMLAXMP கழக அமைப்புச் செயலாளர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற செயலாளர் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் எஸ்.எம். சுகுமார் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ.எல். விஜயன் முன்னாள் மாவட்ட கழகச் செயலாளர் மாவட்ட எம்.ஜி.ஆர் இளைஞர் அணி செயலாளர் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சுமைதாங்கி சி ஏழுமலை மோகன் AXMC Walajapet நகர கழக செயலாளர் மாவட்ட கழக துணை செயலாளர் வேதகிரி ஆகியோர்கள் CCTV camera மூலமாக பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள்.
அப்படியே அந்த வீடியோ அப்படியே கவர் பண்ணி அப்படியே எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆனா 26 கோடி டாக்ஸ் வாங்கிக்கிறீங்களா?